மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாராதோஷத்திற்கு எந்த நாளில் எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும் இந்த மூல நட்சத்திரம் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அது எப்பவுமே அது கஞ்சஙங்ஷன் சொல்றது இப்போ மீனம் மிதுனம் கன்னி இந்த கார்னர்ஸ்ல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை விட இந்த கேந்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த மூலா நட்சத்திரம் அதாவது கேட்டை கீழ இருந்து சந்திரன் மூலத்துக்கு மாறுறாரு இல்லையா அந்த அந்த மூல நட்சத்திரம் வந்து ஒரு பெரிய ஒரு ஆட்டம் பாம்னு சொல்லலாம் எப்பவுமே இப்ப இந்த கொரோனா டைம்லயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கொரோனா ரொம்ப அதிகரிச்சது நிறைய ஆளுங்களை வந்து காவு வாங்கினதெல்லாம் இந்த மூல வந்து நிறைய நடந்திருக்கு உலகத்துல நடந்த இன்சிடென்ட்ல அதுல நம்ம சமீபத்தில் சொல்லணும்னா அகமதாபாத்ல நடந்த ஏர்க்ராஷ் இருக்கு பார்த்தீங்களா அன்னைக்கு வந்து மூல நட்சத்திரம் தான் அண்ட் நம்ம சங்கரா நான் ஒவ்வொரு இந்த செவ்வாய் கேது சேர்ந்ததுல நான் சொல்லிட்டு இருப்பேன் எதுவும் சேர்ந்ததே ஒரு உலகத்துக்கு அவ்வளவா நல்லது இல்லை நல்லது இல்லைன்னு அந்த இன்சிடென்ட் நடந்ததும் இந்த மூல நட்சத்திரத்துல தான் ஸோ உடனே எல்லாரும் கேட்கலாம் இப்போ மூல நட்சத்திரம் வந்து நல்லது இல்லையான்னு அப்படி கிடையாது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு ஒரு குணங்கள் என்பது உண்டு இந்த மூல நட்சத்திரம்ங்கிறது ரொம்ப ஒரு பலமான நட்சத்திரம் ஸோ ஒரு தௌசண்ட் வாட்ஸ் லைட்டு மாதிரி அது ஸோ மற்றவெல்லாம் நம்ம வந்து நூறு வாட்ச் பல்பு அப்படின்னா இந்த மூல நட்சத்திரம் வந்து தௌசண்ட் வாட்ச் பல்பு ஸோ நீங்க ஜென்ரலா அவளுக்குள்ள பலம் வந்து அதிகமாக இருக்கும் தைரியம் ஒரு பலம் உடல் பலம் இல்லாதவர்களுக்கு மனபலம் இருக்கலாம் மனபலம் இல்லாதவர்களுக்கு உடல் பலம் அப்படி அந்த மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது ஸோ இதுல தாரதோஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரக்காராளுக்கு சந்திர தசா ராகுதசா நல்லா இருக்காது ஜென்ரலாவே அவங்க எப்போ எந்த என்ன ஃபீல்ட் ஆஃப் ஒர்க்கில் இருந்தாலும் ஸோ அந்த மனசில் ஒரு டிப்ரெஷன் இல்லை நமக்கு யாரும் இல்லையே அப்படின்னு அவங்களே அவங்க ஒரு செல்ஃப் சிம்பத்தி பண்ணக்கூடிய கேரக்டர்ஸாக வந்து இருப்பாங்க மூல நட்சத்திரக்காரர் பட் பலசாலிகள் மனதளவில் ரொம்ப தைரியமாக இருப்பாங்க உடல் அளவில் கோளாறு இருக்கும் உடல் அளவில் நல்லா இருக்கிறவங்க மனதளவில் கோளாறு இருக்கும் ஸோ இவங்க மூல நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக இந்த தாரதோஷ நிவர்த்தியை செய்யணும் என்ன பண்ணனும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்திரன் தான் இவங்களுக்கு ஒரு பெரிய பலம் ஒரு பெரிய பலவீனம் ரெண்டுமே ஸோ எவ்ரி மண்டே நீங்க சாயங்காலம் ஆஹ் திங்கக்கிழமை சந்திரன் வந்ததுக்கு பிறகு சூரிய அஸ்தமனமாகி சந்திரன் வந்ததுக்கு பிறகு நீங்க நவக்கிரகத்துக்கு வந்து தீபம் ஏத்துறது நல்லது இல்ல உங்க வீட்ல வந்து நீங்க துளசி செடியெல்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதாவது சந்திரன் அந்த ஒளி படணும் அப்போ அந்த துளசி செடிக்கு சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு மேலே சந்திரன் ப வந்ததுக்கு அப்புறம் விளக்கேத்துறது ரொம்ப விசேஷம் நெய் விளக்கேத்துங்க எனக்கு அந்த மாதிரி வசதி இல்லை அப்படின்னு சொல்றவங்க சாயங்கால நேரத்தில் ஆஹ் கடலோரத்துல இருக்கக்கூடிய ஆலயங்களை பார்த்து சிவன் கோவிலோ ஏதோ ஒரு கோவில் கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களாக சென்று நம்ம வந்து வழிபாடுகள் செய்யலாம் கோவிலுக்கு நெய் வந்து அன்னைக்கு தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம் ஏன்னா இது காலை வேலையாக இருந்தால் நம்ம அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம் ஆறு மணிக்கு மேல யாரும் அபிஷேகம் பண்ண மாட்டா அதனால நெய் வந்து நீங்க பசும் நெய் வந்து தானம் பண்றது நல்லது பசுமாடுகளுக்கு அந்த திங்கக்கிழமை சாயங்காலம் வந்து ஆஹ் ஒரு ஆறு மணிக்கு மேல இல்ல எட்டு மணிக்கு கூட இருக்கலாம் நல்ல வெண்மை நிறத்துல இருக்கக்கூடிய பசுமாடுக்கு வந்து அகத்திக்கீரை கீரை இல்ல வந்து அந்த தவிடுன்னு சொல்லுவாங்க அந்த தவிடு வாங்கி குடுக்கறது அரிசி பச்சரிசி குடுக்கறது இது எல்லாமே வந்து சந்திர தோஷ நிவர்த்தி ஆகும் சோ சந்திரனுக்கு எப்படிப்பட்ட தோஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரக்காரர்களுக்கு மனதளவில் சில பாதிப்புகளை அவர்களுக்கு கொடுக்கும் அதனால ஸ்பட்டிக்க மாலை போட்டுக்கலாம் ஸ்பட்டிக்க லிங்கம் வச்சு பூஜை பண்ணலாம் அவங்க டெய்லியே இதெல்லாம் வந்து சந்திரனுக்கான தோஷ நிவர்த்திகள் என்ன நேர்களே இன்றைய சுபதின நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்